ஒன்டாரியோ மக்களுக்கு மற்றுமொரு நெருக்கடி, அதிகரிக்கும் வாடகை. ஒன்டாரியோ வாடகை தொகை அதிகரிப்பு குறித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. மாகாணத்தில் வருடாந்த வாடகை தொகை அதிகரிப்பு உச்சவரம்பு 2.5% நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மாகாண அரசாங்கம் இது தொடர்பிலான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. நாட்டில் பணவீக்கம் 3.1% காணப்படும் நிலையில் ஒன்டாரியோ மாகாணத்தின் வாடகை தொகை அதிகரிப்பு உச்ச வரம்பு 2.5% அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டுக்கான வாடகை தொகை அதிகரிப்பு குறித்து இவ்வாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் அனைத்து மாகாணங்களை விடவும் ஒன்டாரியோவில் வாடகை தொகை குறைவாக காணப்படுகிறது. கோவிட் பெருந்தொற்று கால பகுதியில் வாடகை தொகை அதிகரிப்பு இடைநிறுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.